அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் இது வரைக்கும் தொடர்ந்து வீடியோ பண்ணி பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் தொண்ணூறுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி உள்ள வெண்கலம் மற்றும் பித்தளை பொருட்கள் அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பழமை வாய்ந்த மணி. இது எண்பது முதல் நூறு ஆண்டுகள் இருக்கும். எதை வச்சு இதை சொல்கிறேன்னா இந்த நந்தியோட நந்தியை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நந்தியோட அமைப்பை பாருங்கள் எவ்வளோ அழகாக அக்யூரேட்டாக இருக்குன்ட்டு. ஸோ சுத்தமான வெண்கலத்தினால செய்யப்பட்ட மணி. இது ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மணி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கல படி. படி வந்து பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெளில தான் பாலிஷ் பண்ண முடியும், உள்ளே பாலிஷ் பண்ண முடியாது. இது சுத்தமான வெண்கலத்தினால தயாரிக்கப்பட்ட வெண்கல படி. அடுத்து நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணக்கூடிய அந்த பூஜை தட்டு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கிளி படம் போட்டிருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக நகாஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது நம்ம சூடம் ஏற்றுறதுக்கு அதுக்கெல்லாம் அந்த தட்டை பயன்படுத்தலாம். அடுத்து மிகவும் பழமையான ஆஞ்சநேயர் பாருங்கள். அது சின்னதாக ஒரு ட்ரே பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஃப்ரூட்ஸ் எதுனா வச்சுக்கலாம் வீட்டில், அப்படி இல்லைன்னா பூ வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிசைன் நகாஸ் ஒர்க் போட்டிருக்கும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முறிக்கரண்டி. முறிக்கரண்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு. இந்த கரண்டிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு ஜென்ரேஷன் தாண்டின கரண்டிங்க. அடுத்து என்ன பார்க்கணும்னா சின்ன மணி, முறியிலே உள்ள மணி இது. வெண்கல ஆயில் பாட்டு. உள்ளுக்குள்ளே நம்ம வந்து ஆயில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் வாஷ் பண்ணிவிட்டு. முறி தட்டு இது வந்து நல்லா ஒன்றரை கிலோ வெயிட் இருக்குது. ஸோ இதை நம்ம ஃப்ரூட் பவுலாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த முறி தட்டை பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பேனாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மரப்பொடி போட்டோ இல்லைன்னா சும்மா துணி சுற்றி வச்சோ அதை ஃப்ரை பேனாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமுமே ஈயம் இருக்குது. இது எதுக்கு பயன்படுத்துனாங்கன்னா சாதம் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க முன்னாடி. அடுத்து தேக்குனால செஞ்ச மத்து. இது பார்த்தீங்கன்னா பர்மா தேக்கில் செஞ்ச மத்து.
ஊதுபத்தி ஸ்டாண்டு. இது நம்ம நெய் ஊற்றி வச்சுக்கலாம், இல்லை எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். அந்த வாளி நல்ல கண்டிஷனாக இருக்குது குமிழோட. பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஈயத்தோடு இருக்குது. ஸோ ஆயில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது இது ஒரு அடி இருக்குது. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர் பாட்டாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டு டேபிள் எதுலையாவது நம்ம இந்த மாதிரி வச்சு இது மேலே ஃப்ளவர் யூஸ் பண்ணலாம். பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதோட ஹைட்டு மெஷர்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன் வாட்ஸ்அப்பில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாடி. இந்த ஜாடி பார்த்தீங்கன்னா இந்த மூடி சும்மா போட்டிருக்கேன், ஏர் டைட்லாம் கிடையாது. இந்த மாதிரி கை மர போட்ட வெங்கல ஜாடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு அன்னக்கரண்டி, சும்மா சாதம் பரிமாறுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா லெக்காக தான் இருக்கும், சாதம் போடுறதுக்காக யூஸ் பண்ணுறது அன்னக்கரண்டி. ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம ஆயில் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது ஆயில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கும். உள்ள டின் கோட்டோட இருக்குது. அடுத்தது பட்டை டம்ளர், நம்மளுடைய முறி கும்பா, குமிழ் செம்படம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வெயிட் இருக்குது. நல்லா பாலிஷ் பண்ணி டின் கோட்டோட இருக்குது. உள்ள சுத்தமான வெள்ளியம் பூசி இருக்குது பாருங்கள். நல்லா பாலிஷ் பண்ணி கடைஞ்சிருக்கும். ஸோ நம்ம இமீடியட்டாக ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரெண்டு கிலோ வெயிட் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்புருளி. பாலிஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பருப்புருளி உள்ளே கடைஞ்சிருக்காங்க, வெளில பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது பருப்புருளி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் சட்டி, எண்ணெய் சொல்லக்கூடிய வானொலி. அது பியூர் பிராண்ட்ஸில் செஞ்சது. நல்ல நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நல்லா பாலிஷ் பண்ணி எந்த வித எண்ணெய் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் இதாக இருந்துச்சு கண்ணங்கரேன்னு. ஸோ அதில் இருக்கிற மே மேலே இருக்கிற அந்த லேயர் வந்து கடைஞ்சி எடுத்தாச்சு மிஷினால். நல்ல குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். சத்தத்தை நீங்களே கேளுங்க.
இன்னும் அதோடய வைப்ரேஷன் வருது பாருங்கள். இது கேமரா நம்ம ஜூமில் காமிச்சதுனால ரொம்ப பெருசாக இருக்கும் சட்டி, பயந்துடாதீங்க. இதோட என்ன அளவு அப்படிங்கிறத மெஷர்மெண்ட்டை இண்டிவிஜுவலாக பர்சனல் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். சின்ன சட்டி தான் இது, நம்ம வீடுங்களில் யூஸ் பண்ணுறது தான். நான் செல்லை கிட்டக்க வச்சோடனே பெருசாக தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இது வெண்கல பணியார சட்டி, மூணு ஆறு ஏழு குழி இருக்குது பாருங்கள். இது வெண்கல பணியார சட்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் கடைஞ்சாச்சு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக கருப்பு கருப்பாக இருந்துச்சு இல்லையா, அது மாதிரி ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்தாச்சு ஃபுல்லாகவே. ஸோ அதுவுமே நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதுலேயே கொஞ்சம் பெரிய பருப்பு சட்டி இது பார்த்தீங்கன்னா நல்ல கனமாக இருக்குது. ரெண்டு கிலோ வெயிட் இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா சுத்தமான வெண்கலம். இதுவும் வெண்கலம், இது வெண்கலம், அது வெண்கலம், அதுவும் வெண்கலம் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரத்துக்கு அதோட அதிர்வுகள் இருக்குங்கிறத பாருங்கள். இந்த முறி கும்பா பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இதை தட்டி விட்டுட்டாங்கன்னா அதோட வைப்ரேஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த யோகா பண்ணுறவங்க, இந்த தியானம் பண்ணுறவங்களாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. மெடிடேஷன் பர்பஸ் கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. நான் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். இது என்னென்னா, இது மாதிரி தட்டிட்டீங்க அப்படின்னா அந்த வைப்ரேஷன் எவ்வளோ நேரத்துக்கு இருக்கோ அவ்வளோ நேரத்துக்கு அது மாதிரி ஒரு தியானத்தில் இருக்காங்க. ஆனால் அது முன்னாடி எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. சாமிக்கு நம்ம பலகாரம் அந்த மாதிரி ஏதாவது வச்சு படைக்கும் போது அதுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க, சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முழுக்க முழுக்க வெண்கல பொருட்கள் மற்றும் பித்தளை பொருட்கள் போட்டிருந்தோம். எல்லாமே வீட்டு கிச்சனுக்கு பயனுள்ள பொருட்களாக இருக்கும். இந்த பொருட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும்னு நான் நம்புகிறேன். அப்படி இதில் இருக்கிற பொருட்கள் யாருக்காவது தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன பொருள் வேணுமோ அதை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அந்த அந்த பொருளை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். புதுசாக வீடியோ இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இந்த வீடியோ நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் தேவைப்படுறதா அவங்களும் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.